நெல்லிக்காய் கடவுள் கொடுத்த அருமருந்து என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவு பழங்கள் நீங்கள் சாப்பிட்டாலும் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து வியாதிகளும் ஓடிவிடும். தினமும் நீங்கள் உடற்பயிற்சி செய்து உடம்பை கட்டுக்குள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்டால் போதும். குழந்தைகள் நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட மாட்டார்கள். அதற்காக நீங்கள் காலையிலேயே குழந்தைகளுக்கு பள்ளிக்கு கொடுத்துவிடும் வாட்டர் பாட்டிலில் ஒரு நெல்லிக்காயை நறுக்கி போட்டுவிட்டால் போதும். அந்த நெல்லிக்காய் தண்ணீரில் கலந்து தண்ணீருடன் வைட்டமின் சி சத்துக்களும் மற்றும் தண்ணீரில் நெல்லிக்காய் கலப்பதால் ஆல்கலைன் தண்ணீராக மாறுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கிடைக்கிறது. உங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பியவுடன் நன்றாக படித்து நன்றாக வீட்டுக்கு வர வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதே போலத்தான் உடல் ஆரோக்கியமும் நெல்லிக்காயை அப்படியே குடித்தாலும் ஜூஸ் போட்டு குடித்தாலும் சில குழந்தைகள் குடிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். மேலும் நெல்லிக்காயில் உள்ள சத்துக்களை கேட்டால் இனிமேல் எங்கு பார்த்தாலும் நெல்லிக்காயை விடமாட்டீர்கள். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்விலும் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடைப்படும் என்று தெரிய வந்துள்ளது. அல்சர் உள்ளவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் அல்சரை குணப்படுத்தலாம். நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவும். நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவராயின் நெல்லிக்காய் சாப்பிட்டு வாருங்கள். இதனால் அதில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் நெல்லிக்காய் மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும். அதிலும் நெல்லி பொடியை தேனுடன் கலந்து தினமும் சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களின் ரெட்டினாவை பாதுகாக்கும். இதில் வைட்டமின் சி வளமாக இருப்பதால் பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து தண்ணீர் வருவது, கண் எரிச்சல், கண்கள் சிவப்பது போன்றவை தடுக்கப்படும். நெல்லிக்காய் உடலின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் இருந்தால் அவற்றை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும். எனவே நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிது பாகற்காய் சாற்றினை சேர்த்து கலந்து குடித்து வருவது நல்லது. இது உடலில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். நெல்லிக்காய் கல்லீரலின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மூலை முடுக்குகளில் சேர்ந்துள்ள டாக்சின்களை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்கும். மேலும் உலகின் பல்வேறு பகுதிகளில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
நெல்லிக்காய் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். நெல்லிக்காயில் இரும்புச்சத்து இருப்பதால் இதனை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் புதிய இரத்த செல்கள் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை தடுக்கும். மொத்தத்தில் தினமும் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள அனைத்து பாகங்களும் நன்றாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கிடைத்தாலே உடம்பில் எந்த வியாதிகளும் அண்டாது. அதேபோல் இரத்த அழுத்தம் குறைவாக இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் மட்டும் சாப்பிடுங்கள். நெல்லிக்காய் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.